நல்லூர் ஆலயத்தில் போலீசார் ஒட்டியிருக்கின்றார்கள். ஆம், ஒட்டியிருக்கின்றார்கள். இப்படி சுற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
எனக்கு நிறைய நிறைய.
பட்டி பொங்கலிடம் காது கோபுரம் வித்தியாசமாக இருக்கும். வந்து இருபதாம் நாள் காலை வேளை இவர்களெல்லாம் நேற்றைய தினம் பன்னிரண்டு மணிக்கு நித்திர கொண்டு நாலு மணிக்கு கஷாங்கடை திறந்திருக்கிறார். ஸோ அப்படி இங்கே பல விடயங்கள் இடம்பெறுகிறது. இன்றைய தினம் காலை உற்சவம், இருபதாம் நாள் காலை உற்சவம். இன்றைய தினம் சந்தான கோபாலர் உற்சவம் ஒன்றும் இடம்பெறும். அதில் சுவாமி வாகனம் சற்று வித்தியாசமாக இருக்கும். அவருக்கென்றே தனித்துவமான ஒரு சுவாமி வாகனம், அலங்காரங்களும் வித்தியாசமாக இருக்கும். அப்படி ஒரு வித்தியாசமான சுவாமி வாகனம் நான் இதுவரை பார்த்ததில்லை, இன்றுதான் வரும். அதுபோல பாருங்க, இன்றைக்கும் அவர் வளமையான கடமையில தான் ஈடுபட்டிருக்கிறார்கள். நேற்று சாரோட காய்ச்சது சார், நம்ம முகத்தை பத்திராயா, இவருக்கு பத்திராஜ பேர் நேற்று அமைச்சர்கிட்ட பேர் என்ன மாறி சொல்லிட்டேன்.
පතිරාජ.
Nice meet. இன்றைய நாள் காலை உற்சவம். அது மட்டும் இல்லை, பட்டி பொங்கலும் பார்க்க போகின்றோம். பட்டி பொங்கல் நல்லூரில் இடம்பெறும். அது எங்கே இடம்பெறும், எப்படி இடம்பெறும் என்றதெல்லாம் இந்த காணொலியில் இருக்கிறது. நேற்றைய தினம் நாங்கள் வடக்கு வாசலால் போனோம் போனோம். இன்றைய தினம் நாங்கள் கிழக்கு வாசலால் போய்கொண்டிருக்கிறோம். மாற்றங்களும் பார்க்கலாம். காலை இந்த கிழக்கு வாசல் எப்படி இருக்கும் என்றும் பார்க்கலாம். விதுட யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. அலங்காரா நல்லூரா. இப்பொழுது ஆலய மணிகள் அங்கே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. கிழக்கு வாசல் இருக்கிற இரண்டாவது கடவை காலையிலேயே வந்து போலீசார் வந்து விடுவார்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் போலீசார் வந்து கடமையில் இருப்பார்கள். அதை விட போலீசார் வந்து கோயிலில் வந்து ஒரு நோட்டீஸ் ஒட்டியிருக்கணும் எல்லா இடத்துலையும், அதாவது கோயிலுடைய மரங்கள்ல எல்லாம் அதை வச்சிருக்கணும். அதை இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். அதாவது நல்லூரில் போலீசார் ஒட்டிய நோட்டீஸ் காட்டுறேன் உங்களுக்கு, வாங்க எப்படியான விடயங்கள்னு சொல்லி. அம்மா எல்லாம் காலையிலேயே வந்துட்டாங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நேற்றைய தினம் வடக்கு வாசலில் வந்து இந்த துர்காமானி மண்டபத்தில் காலையில் டீ கொடுக்குறாங்க. இன்றைய தினம் நூற்றி ரெண்டாவது ஆண்டு, இன்றையோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று ஆரம்பிக்கப்பட்டது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் தொடர்ந்து நல்லை கண்ணன் தண்ணீர் பந்தில் காலை நேரம் டீ கொடுத்து ஒன்றுக்கிறோம். நல்லை கந்தன் பார்க்கலாமா? முடிஞ்சுது. எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சிங்க?
அஞ்சரை மணிக்கு. எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு?
ஐந்தரை மணிக்கு டீ கொடுக்க ஆரம்பிக்கணுமா? எத்தனை மணிக்கு பிரதேச ஸ்டாடிக்கு வருவீங்க எல்லாரும்?
அவன் நாலு நாலு மணிக்கு நாலு மணிக்கு வந்துடுவான்.
நாலு மணிக்கெல்லாம் வந்து அஞ்சரைக்கு இதில் டீ குடிப்போம்.
உண்மையிலேயே உங்களோட பணி பாராட்டத்தக்கது. இன்றைக்கு எத்தனை வருஷம்?
நூற்றி ரெண்டு வருஷம்.
நூற்றி ரெண்டு வருஷமா இந்த தண்ணீர் பந்தல் இயங்கி கொண்டிருக்கேன்டா, நம்ப முடியுதா? பல விடயங்கள் நல்ல சுற்றி இருக்கு. நன்றி, உங்களை சந்திச்சது சந்தோஷம். அட அட டீயை பார்க்கவே அப்படியே அமிர்தம் மாதிரி இருக்கு. நன்றி. விது VITHU dot YouTube channel. நன்றி, சந்தோஷம்.
இன்றைக்கு இங்கெல்லாம் அன்னதானம் கொடுப்பினோம். இந்த வீட்டில் பாருங்க, இதை போட்டு நல்லைக்கந்தன் தண்ணீர் பந்தல் இன்று அன்னதானம் வழங்கப்படும். ஸோ இப்படியான வீடுகளில் நல்லூரை சுற்றி அன்னதானம் எல்லாம் கொடுப்பினோம். காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம்.
இன்றைக்கு என்ன உற்சவம் காலையில் பார்க்க வந்திருக்கிறீங்க?
இன்றைக்கு சந்தனகோபால உற்சவம்,
சந்தனகோபால உற்சவம் உண்டா என்ன?
கிருஷ்ணனுக்கு உற்சவம் விரதம் பிடிக்கும்
ரைட். அதாவது நல்லூர் கந்த சுவாமி கோயிலில் இன்றைய தினம் கிருஷ்ணர் வெளியில் வருவார், கண்ணன் வெளியில் அவர் பல அவதாரங்கள் அவர் வெளியில்.
கிருஷ்ண வழியில். ஆமாம்.
ஆய்பவான், thank you, nice meet you. ஆய்பவான்.
Yesterday I met a whole people, the thousand people thank you.
oh நன்றி நன்றி.
Uh, he's a, uh, Vidhu is a very good man.
Yeah நன்றி.
His program is very good.
இவர் வந்து நான் நல்லூரில் சந்தித்த அந்த சிங்கள இனத்தவர், மிகவும் பக்தி பூர்வம். நல்லூருக்குண்டே ஒரு தனி பக்தி அவர்கிட்ட இருக்குது, ஒரு சுத்தமான பக்தி அவர்கிட்ட பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம். Nice to meet you. எங்கள் வீட்டை போகிறீங்களா?
You know, come uh, today my birthday.
Ah, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
I'm going to the
இன்றைக்கு அவருடைய பிறந்த நாள் விஷ் பண்ணுங்க எல்லாரும்.
Nagatu, Nagatu and come evening.
Ah okay okay,
My birthday today, I'm every, every birthday Nagatu.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி. ஓ, நல்லூர் கந்த சுவாமி கோயிலில் நான் அவதானிச்ச போலீஸார் எல்லாம் சரியான சுறுசுறுப்போடு இருப்பாங்க. அது மற்றது கடுமையான செக்கிங் வந்து அந்த எல்லாமே சுற்றி இந்த பாருங்க, நான் ஆரம்பத்திலே காட்டியிருப்பேன். அவர்களெல்லாம் விடியவே எல்லாமே வீதியை சுற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பாங்க, ஏதாவது இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி. அதோட போலீஸார் எல்லாம் வந்து இந்த இதுக்கு வரியலுக்கங்கால போலீஸாராக இருந்தாலும் சப்பாத்தோட போக முடியாது. காலை நேரம் ஆலயத்துக்கு வந்தாச்சு. ஆலயம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அல்லங்காரா நல்லூரா. ஏழு மணி ஐந்து நிமிடம். இப்பொழுது ஆலயத்தை சுற்றி உள்ளே கண்ணன் உலா வந்து கொண்டிருக்கின்றார். அந்த நாதஸ்வர ஓசை கேட்டு கொண்டிருக்கிறது. சிறுவர்களை எல்லாம் இந்த இடத்துல வச்சு புகைப்படம் எடுத்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதுல எல்லாம் சிறுவன் இருக்கிறாரு. அலங்காரா நல்லூர் அருமையாக இருக்கிறது. காலையில் கோயிலுக்கு வந்தோம்னா அந்த காற்று பட அருமையாக இருக்கிறது. சப்பரம் இப்பொழுது முற்று முழுதாக தயாராகி கொண்டிருக்கிறது. அதை விட காலையில் வந்து இந்த மண்ணிலே ஓவியம் செய்வார்கள். இன்றைய தினம் சந்தான கோபாலர் உற்சவம் என்றபடியால் பாருங்க, கிருஷ்ணனுடைய உருவத்தினை மண்ணிலே செய்திருக்கின்றார்கள். பார்க்க வந்து நல்ல தத்ரூபமாக அழகாக இருக்குது. ஆலயத்தை சுற்றி பக்தர்கள் காலையில் இருக்கின்றார்கள். அதுபோல பக்தர்கள் நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சபரத்தை கிழங்கு பாருங்க, பக்தர்கள் எல்லாம் காலை பத்திரிகை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல ஆலயத்தை சுற்றி இன்றைய தினமும் நிறகடம் குத்து விளக்கெல்லாம் வைத்திருக்கின்றார்கள். ஆலயத்துக்கு வந்து விட்டோம் மக்களே.
பேர் என்ன சார் அங்கே நிற்கிறேன்.
அப்படியா? வணக்கம் அம்மா. நல்லூர் கந்த சுவாமி கோவில் காலை நேரம் எப்படி இருக்கு?
சூப்பர். எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக தான் நான் நினைக்கிறேன். உங்களை கண்டத்தில் நிறைய சந்தோஷம்.
நன்றி அம்மா.
நான் கொலண்டில் கொலண்டில் நெதர்லாண்டில் இருந்து வந்தேன்.
எங்க இருந்து வாரீங்க?
நான் நிறைய சந்தோஷம். க முருகன் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும் நான்.
இந்த ஞாபகத்துக்கு இந்த அம்மா இந்த காணொலி எப்பவும் இருக்கும். அம்மா, இன்றைக்கு சந்தான கோபாலர் உற்சவம், சுவாமி வித்தியாசமா வரப்போறார்.
ஆ ஆ சரியோ, நாங்கள் பார்த்தோம் குழந்தைகளெல்லாம் நல்லா விளக்கிட்டு நல்லா இருந்துச்சுன்னா எங்களுக்கு பார்க்குற புதுமையாக சந்தோஷமாக இருந்துச்சு.
இன்றைக்கு கண்ணன் வரப்போகின்றார். வெளிக்கிட்டு நிற்கும். நல்லூருக்கு வாங்க, பல காலை உற்சவங்கள் இருக்கும். பார்க்க பார்க்கின்ற பொழுது அழகாக இருக்கும்.
ஓ, நன்றி நன்றி நன்றி.
நன்றி அம்மா, சந்திச்சது சந்தோஷம்,
உங்களுக்கு சந்தித்தது எனக்கு நிறைய நிறைய சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம். போயிட்டு வரணும்மா. இப்பொழுது வசந்த மண்டபத்தினூடாக சுவாமி வந்து கொண்டிருக்கிறார். அதாவது அந்த சிவன் ஓவியம், அந்த ஓவியத்தினூடாக வருகின்ற காட்சியை பார்க்க போகின்றோம். சரி, வசந்த மண்டபத்துக்கு போவோம். மக்களே, இன்றைய தினம் ஒரு மாற்றம். சுவாமி குபேர வாசலால் வருவாரம், அதை தான் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். நான் தெரியாமல் அங்கே நின்றுட்டேன். ஏன்னா இதான் முதல் முறையாக பட்டி பொங்கலுக்கு வாரன். சந்தான கோபாலர் எப்படி பார்த்தாலும் சுவாமி முடிய வெளியில தான் வருவார். குபேரவாசல் கோபுரம் பாருங்க, பட்டிங்கப்பா மக்கள் கூட்டத்தில் இருக்கிறார். ஆனால் என்னென்னு சொன்னால் பட்டி பொங்கல் பார்க்க முடியாது. ஆலயத்தை சுற்றி நீர் ஊற்றி கொண்டிருக்கின்றார்கள். குபேர வாசலை சுற்றி எவ்வளவு அடியவர்கள் நிற்கிறார்கள் சொல்லி பாருங்கள். அங்கே சந்தன கோபாலர் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தங்க ரிஷப வாகனத்திலே சந்தன கோபாலர் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார்.
சந்தன கோபாலரை பார்த்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த உற்சவம் அருமையான ஒரு உற்சவம். இங்கே உள்ளுக்கு பட்டி பொங்கல் எல்லாம் இடம்பெறும் என்று கூறியிருந்தார்கள். அந்த பூஜைகள் எல்லாம் இடம்பெறும் அப்படி என்று கோபுரத்திலே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், வாழைக்குலைகள் கட்டியிருந்தார்கள். அதுபோல இன்றைய நாள் சுவாமியினுடைய இன்றைய நாள் சுவாமியினுடைய இந்த சாத்துப்படி அலங்கார வேலைப்பாடுகள், அந்த தங்கரிச வாகனம், அது தொடர்பாக பார்க்க போகின்றோம். கண்ணனுக்கு பிடித்த அந்த நீல வர்ண குடை, அதுபோல திருவாசியிலுடைய நாசி தலையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலே ஐந்து தலை நாகம், அதிலே இரண்டு தூக்கணங்கள், அதிலே ஒரு இந்த நாகத்தின் நடுவில் ஒரு பெரிய தலை, அதே கீழே ஒரு நாகம் இருக்கிறது. சந்தான கோபாலர் கண்ணனை பாருங்கள், காலை முன்னாலே தூக்கி வைத்திருக்கின்ற ஒரு காட்சி. இந்த மண் ஓவியத்திலே நாங்கள் இதை பார்த்திருந்தோம். தங்க ரிஷப வாகனத்திலே இன்றைய நாள் சந்தான கோபாலர் வருகின்ற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பக்தர்கள் திரண்டு நிற்கின்ற காட்சியையும் இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆலயத்துக்குள்ளே பட்டி பொங்கலை பார்த்து விட்டு வருகின்ற பக்தர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் எல்லாம் ஆலயத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இப்படி பல விடயங்களை பார்க்கலாம். உள்ளே பாருங்கள், வாழைக்குலைகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே தான் அந்த பட்டி பொங்கல் இடம்பெற்றது. சண்முக வாசல் கோபுரம் போல வடக்கு வாசலில் இருப்பது குமார கோபுரம். அந்த குமார கோபுரத்துக்கு முன்னாலே பட்டி பொங்கல் இடம்பெற்றது. நாங்கள் அப்படியே பார்க்குறது குபேர வாசல் கோபுரம். இப்பொழுது தங்க ரிஷப வாகனத்திலே எழுந்தருளி இருக்கின்ற சந்தான கோபாலர் வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கி திரும்புகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நேரம் ஏழு மணி முப்பது நிமிடத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் வெளியிலே வந்திருக்கின்ற அந்த ரிஷப வாகனம், உண்மையான தங்கத்திலே செய்யப்பட்ட ரிஷப வாகனத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்லூர் ஆலயத்திலே பல தங்க வாகனங்கள் இருக்கிறது. மயில், காளை, பல தங்க வாகனங்கள், அன்னப்பட்சி எல்லாம் இருக்கிறது. இதிலே இன்றைய தினம் வெளி வெளியிலே வந்திருக்கின்ற அந்த தங்க ரிஷப வாகனத்தினுடைய அந்த தங்கத்திலே செய்யப்பட்ட வேலைப்பாடுகள், கொம்பை பாருங்க, காது, அதோட வாய், அந்த மைனூட்டான வேலைகள் என்று சொல்வார்கள், அதான் நுணுக்கமாக செய்திருக்கின்றார்கள். அதோட கழுத்து பகுதி, கழுத்திலே சங்கிலி, ஆஹா வேலைப்பாடுகளை பாருங்கள், அப்படியே மைனூட்டாக செய்திருக்கின்றார்கள். அதனுடைய கால் பகுதியை பாருங்க, அந்த சுவாமி வாகனத்தை காவி செல்லுகின்ற பக்தர்களை பின்புறமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த தங்க வாகனம் அதனுடைய வேலைப்பாடுகள், வால் பகுதியை பாருங்கள். இந்த வால் நுனியெல்லாம் அந்த மெல்லிய கீறல்கள் ஒரு மைனூட்டாக செய்திருக்கின்றார்கள். இதில் இருக்கிற அலங்காரங்கள், கொடி அலங்காரங்கள், இதெல்லாம் கொடி அலங்காரங்கள் என்று சொல்வது. இந்த அலங்காரங்களை எல்லாம் அப்படி நீங்கள் சுவாமி வாகனங்களுக்கு இதிலே பட்டுக்கள் போர்த்தப்பட்டிருக்கும். அந்த பட்டுகளினுடைய அலங்காரங்கள் கூட மைனூட்டாக செய்திருக்கின்றார்கள். டேங்கப்பா. இன்றைய நாள் சுவாமி வாகனத்துடைய சாத்துப்படி அலங்கார வேலைப்பாடுகள், அந்த வேலைப்பாடுகளை நாங்கள் பார்க்கலாம். இன்றைய நாளிலே சுவாமியை பாருங்கள். பச்சை பச்சை அலங்காரம். அது ஒரு புல், ஒரு வகையான புல்லை நினைக்கிறேன். என்ன புல்லுன்னு எனக்கு தெரியவில்லை. அப்படியே மெல்லிய மலர் மாலை, நீல நிற ஆடை. முருகனுக்கு நீலம் பிடிக்கும், எனக்கு கூட பிடித்த கலர் நீலம் தான். நீல நிற ஆடை, அப்படியே காசு மாலை, அப்படியே நல்லூருக்கென்றே பாரம்பரியமான நகைகள், பதக்கங்கள் தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஆ, சந்தான கோபாலரை அருமையாக ரசித்துக் கொண்டிருக்கின்றோம். பச்சை மற்றும் மஞ்சள், அதுக்குள்ளே ஒரு மெல்லிய நாவல் கலந்த மாலை, நல்லூருக்கு என்றே உரித்தான அலங்காரம். கீழ்ப்பகுதியை பாருங்க, அடேங்கப்பா, வட்டமாக செய்து செய்திருக்கின்றார்கள். இது என்ன மலர் என்று எனக்கு தெரியவில்லை, மற்ற நந்தியா வட்டையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்படியாக சுவாமியை இன்றைய தினம் அலங்கரித்து வெளிவீதி உலா கொண்டு வந்திருக்கின்றார்கள். இப்பொழுது சுவாமி மெதுவாக திரும்பிக் கொண்டிருக்கின்றார். இன்றைய தினம் நல்லூருக்கு ஒரு சாமியார் வந்திருக்கின்றார். வணக்கம் ஐயா, எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
நான் வந்து மட்டக்களப்பு காரைதீவு சர்வமர பீடத்திலேருந்து வந்திருக்கேன்.
ம், உங்களோட பேர் என்ன ஐயா?
ரெண்டு பேர் குடைச்சித்தரு.
கொடைச்சித்தர் ஐயா, சொல்லுங்க, நல்லூருக்கு எவ்வளோ காலமாக வாரீங்க?
நான் இப்போ ஒரு இருபது வருஷமாக இந்த இடத்துக்கு நான் வாரேன். நான் வருஷா வருஷம் வருவேன். இடைக்கிடையம் இந்த நல்லூர் முருகப்பெருமான்கிட்ட வாரேன். நான் இருபத்தாறு வருஷமாக கதிராம வார யாத்திரையும் நான் செய்கிறேன். நான் மற்றது நான் இந்த இலங்கையிலிருந்து ஒரு அறுநூறு எழுநூறு ஆட்கள் சபரிமலை ஐயப்பன் யாத்திரையும் நான் வருஷா வருஷமாக செய்து வாரேன்.
நல்லூரை பற்றி சொல்லுங்க, எப்படி இருக்கு நல்லூர்?
அவர் முருகப்பெருமா மங்களமாக இருக்கார். ஓ,
எப்போ வந்தீங்க மட்டக்களப்பில்? எத்தனை மணிக்கு?
நேற்று வழிகிட்ட இரவு ஆறு மணிக்கு வழிகிட்ட விடிய மூன்று மணிக்கு இங்கே வந்து நாங்கள் அவர் அனக்கரகம் இல்லாமல் நாங்கள் வரையிடாது.
நன்றி ஐயா. வரையில
அவர் கூப்பிட்டா வரலாம்.
போய் கொண்டிருக்கிறாரு இப்ப. உங்களை சந்திச்சது சந்தோஷம் ஐயா.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஏராளமான அடியவர்கள் இப்படி வருவார்கள். இப்பொழுது சுவாமி மெதுவாக முன் கோபுரத்தை நெருங்குகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் வெளிவீதி உலா வரும் சுவாமி, அதை போலவே அந்த மண் உருவம், அதை மறுபடியும் நான் உங்களுக்கு காண்பிக்கின்றேன். இன்றைய நாள் முன் கோபுரம் ஊடாக சுவாமி செல்ல மாட்டார், மாறாக எந்த கோபுரம் ஊடாக செல்ல போகின்றார் என்று சொல்லி பார்க்க போகின்றோம். சுவாமியார் வடக்கு கோபுர வாசலாலே வந்து இப்பொழுது மெதுவாக தெற்கு பிரகாரம் நோக்கி திரும்புகின்ற அற்புத காட்சி. இன்றுதான் இப்படியான காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். வழமை போல ஆலயத்தை சுற்றி நிறைகுடம் குத்து விளக்கு வைத்து இன்றைய தினம் வெளியே வெளிவீதி உலா வருகின்ற சந்தான கோபாலரை வணங்குகின்ற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
சுவாமி அங்கே வரவே இங்கே வந்து தேங்காய்களை உடைத்து விடுவார்கள். இன்றைய தினம் நாங்கள் சந்தான கோபாலர் உற்சவம் பற்றி கேட்க போகிறோம். எப்படி இருக்கு இந்த உற்சவம்?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு. முதல்ல உங்களை பற்றி சிறிய அறிமுகம். எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
நான் பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கிறேன்.
பிரான்ஸ்லேருந்து வந்துக்கிறீங்க. இவரை நான் ஒரு ஒரு வருடத்துக்கு பிறகு சந்திக்கிறேன்.
ஒவ்வொரு வருஷம், ஒவ்வொரு- போன வருஷம் இந்த வருஷம்.
ஓகே, இதில் அவங்களோட மனைவியாரும் இருக்கிறாங்க. அருமையான ஒரு உற்சவம், வந்து பாருங்க. உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
போயிட்டு பாருங்க. சண்முக வாசல் நெருங்கும் பொழுது வளைகுதல் ஓதப்படுகின்ற காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது சண்முக வாசல் கோபுரத்தினை சுவாமி நெருங்கி வருகின்ற அற்புத காட்சியினையும் பக்தர்கள் முன்னாலே திரண்டு நிற்கின்ற காட்சியையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் சுவாமி வந்த வாசலில வந்த வாசலினூடாக அந்த கோபுர வாசலினூடாகத்தான் செல்லப் போகின்றார். இப்பொழுது சந்தான கோபாலர் சண்முக வாசல் கோபுரத்திலிருந்து மேற்கு நோக்கி திரும்புகின்ற காட்சி, அதாவது தெற்கிலிருந்து மேற்கு நோக்கி செல்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கிருஷ்ணர் போலே சிறுவர்கள் எல்லாம் இன்றைய தினம் வழிகிட்டு வந்திருக்கின்றார்கள். முருகப்பெருமான் நல்லூருக்கு பின்னால் இருக்கின்ற விநாயகர் ஆலயத்தை கடந்து செல்கின்ற காட்சி.
வடக்கு வீதியிலே என்னெல்லாம் இடம்பெற்று என பார்த்தோம். அதாவது மேற்கிலிருந்து வடக்கு வரும் பொழுது இப்பொழுது சுவாமி குபேரவாசல் கோபுரம் நோக்கி திரும்புகின்ற காட்சி. அலங்காரா நல்லூரா என்ற தினம் சந்தான கோபாலர் உற்சவத்தினை காலை நேரத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். கார்த்திகை உற்சவம் நேற்றைய தினம் இந்த கோபுரத்தினுடைய கும்பாபிஷேக தினம். அதாவது இந்த கோபுரம் கட்டி பத்து வருஷம் என இங்கே வந்திருக்கின்ற அடியவர்கள் கூறினார்கள். அந்த கோபுரம் ஊடாக, அதாவது குபேரவாசல் கோபுரம் ஊடாக இன்றைய நாள் சுவாமி உள்ளே சென்று உள்ளுக்குள்ளே இருப்பது குமார கோபுரம். குமார கோபுரம் ஊடாக அப்படியே வசந்த மண்டபத்துக்கு மண்டபத்துக்கு சுவாமி செல்லுவார். இப்பொழுது சுவாமி அழகாக திரும்புகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கிழக்கு வாசல்ல இரவிலே போகின்ற பொழுது, இரவிலே சுவாமி உள்ளே செல்லுகின்ற பொழுது என்னெல்லாம் இடம்பெறுமோ அதெல்லாம் இன்றைய தினம் குபேரவாசல் கோபுரத்திலே நீங்கள் பார்க்கலாம். வருகின்ற வருடம் வாருங்கள் ஆலயத்திற்கு. சந்தான கோபாலர் உற்சவம் தங்க ரிஷப வாகனத்திலே என சற்று நேரத்திலே சுவாமி உள்ளே செல்ல போகின்றார். சரியாக எட்டு மணியை நெருங்கிக் கொண்டிருக்கிற நேரத்திலே காலை நேரம் சுவாமி உள்ளே செல்லுகின்ற காட்சி. நல்லூர் ஆலயத்திலே கோபுரங்களுக்கு பேர் உண்டு. நாங்கள் பார்க்குறது குபேரவாசல் கோபுரம். மீண்டும் சொல்கின்றேன், உள்ளே வந்து இருக்கின்ற கோபுரத்தினுடைய பெயர் குமார கோபுரம் என அழைக்கப்படும் அந்த கோபுரத்தை உள்ளே பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆலயங்களுக்கு வரும் பொழுது கோபுரங்களுடைய பெயர்களையும் இனிமேல் தெரிந்து வைத்துக் கொண்டு வந்தால் அருமையாக இருக்கும். ரசிக்க ரசிக்க அப்படியே அந்த கட்டடக்கலையை, நல்லூருக்கண்டே உரித்தான ஒரு கட்டடக்கலை இது, ரசித்துக் கொண்டே நீங்கள் இருக்கலாம். ஐயா என்ன நடக்க போகணும்னு சொல்லுங்க ஐயா. இனி
மாடுகளுக்கு பூசை செய்ய போயினோம்.
பூஜை செய்ய ரைட்.
ஓ, மாலையில் போட்டு.
விடிய வந்து பொங்கினது, பொங்கல் முடிஞ்சு சுவாமி சுற்றி வந்து இப்போ உள்ளே வந்து மாடுகள் இருக்கிறது.
ஓ, சுற்றி வந்து
அந்த மாடுகளுக்கு பூஜை நடக்க போகிறது. அதை பார்க்க முடியாது. ரைட், அது பார்க்குறேன்னா நாங்கள் உள்ளே தான் போகணும். Camera not allowed. ஓ,
படங்கால நின்றது அந்த படங்குக்குள்ள நின்றது மாடுகள். கோயில் மாடுகள். கோயில் மாடு.
ஆலயத்திலே நான் கூறியிருந்தேன் போலீஸார் ஒட்டிய அந்த நோட்டீஸ். என்ன நோட்டீஸ்? நல்லூர் ஆலயத்தில் போலீஸார் ஒட்டியிருக்கின்றார்களா? ஆம், ஒட்டியிருக்கின்றார்கள். அதை நீங்கள் பார்க்கலாம். அது வந்து முக்கியமான விடயம். அதாவது தலைமை போலீஸ் போலீஸ் தலைமை பணியகம் யாழ்ப்பாணம். பாருங்க, மரத்திலேயே கட்டப்பட்டிருக்கிறது. ஆணி ஒன்றும் அடிக்கலையே, அப்படியெல்லாம் செய்யணும் என்று சொல்லக்கூடாது. இலங்கை போலீசார் விசேட அறிவித்தல். இலங்கையின் பல பாகங்களில் இருந்தும் nallur kandaswamy கோயில் வருடாந்த மகோற்சவம் நடைபெறும் நாட்களில் தங்க நகைகளை திருடும் நோக்குடன் ஆண்கள் மற்றும் பெண்கள் வருகை தந்து கோவில் வளாகத்தில் நடமாடுவதற்கு அதிக வாய்ப்புகள் காணப்படுகின்றன. எனவே தங்க நகைகளை அணிந்து வருவதனை தவிர்த்து கொள்ளுமாறும் தங்களுக்கு தங்க நகைகளின் பாதுகாப்பு தொடர்பாக கூடுதல் கவனம் செலுத்துமாறும் வேண்டுகின்றோம். பக்தர்கள் அதிகமாக கூடும் இடங்களுக்கு அனாவசியமாக செல்வதை தவிர்க்குமாறும் தங்களுக்கு அருகிலுள்ள நபர்கள் ஏதாவது சந்தேகங்கள் தோன்றுமாயின் உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு அறிவிக்கவும். போலீசாரெல்லாம் வந்து உண்மையிலேயே சுவாமி வரும்பொழுதெல்லாம் சுற்றி சுற்றி வருவினம், பயப்பட வேண்டாம். தங்க நகைகளை கூடிய வர விரைவில் கலட்டி விட்டு வாங்க. ரைட். உங்களின் பாதுகாப்புக்காக சிவில் உடையிலும் சீருடையிலும் போலீஸ் உத்தியோகர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமரா மூலம் தங்களின் சகல நடவடிக்கைகளும் அவதானிக்கப்படுகின்றன. பி போ ப சம்லி பனிகேன தலைமை போலீஸ் பரிசோதகர், தலைமை போலீஸ் நிலையம் யாழ்ப்பாணம், இலங்கை போலீஸ் நிலையத்தின் தொலைபேசி இலக்கங்கள். ஏதாவது துளஞ்சா தொலைபேசி இலக்கம் இங்கே இருக்கிறது. சைபர் ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு பதினான்கு நாற்பத்தொன்பது நான்கு, சைபர் ரெண்டு ஒன்று, அங்கே முழுவதும் ரெண்டு தான். மக்களே, பாதுகாப்பு கருதி போலீஸார் இதில் அங்கே வேறு வேறு இடங்கள் எல்லாம் நல்லூரை சுற்றி இப்படி நோட்டீஸ் வந்து போட்டிருக்கணும். சரி, அங்கே போலீஸார் வந்து அந்த நோட்டீஸை வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். இங்கேயும் வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். இப்படி ஆலயத்தை சுற்றி வர இருக்கின்ற முக்கியமான இடங்களில் வந்து அவர்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். பாருங்கள். அடுத்தது இங்கே இப்படி சுற்றி. எனவே மக்களை அவதானமாக இருங்க. எனும் வரப்போகிறது பெருந்திருவிழாக்கள். சந்தான கோபாலர் உற்சவம். இன்றைய தினம் நீங்கள் இந்த உற்சவத்துக்கு சுவாமி சுற்றி வந்ததுக்கு பிறகு நீங்கள் வந்தீங்க என்றால் முக்கியமான ஒரு விடயம், பசுக்களுக்கு வந்து இன்றைய தினம் பூஜை இடம்பெறும், பட்டி பொங்கல் மாதிரி இடம்பெறும். அதுபோல அங்கே பசுக்களுக்கு நீங்கள் உங்களுடைய கைகளாலேயே நீங்கள் கீரைகள், புல்லுகள், அந்த பல பழங்கள் எல்லாமே நீங்கள் வழங்கலாம். உள்ளே அதுதான் இப்பொழுது இடம்பெறப் போகின்றது. பூஜைகள் இடம்பெற்று காளைகளுக்குரிய, அதாவது பசுக்களுக்குரிய காளைகளுக்குரிய பூஜைகள் உள்ளே இடம்பெற இருக்கிறது. அருமையான ஒரு திருவிழா.
முருகன் கோயிலில் நேற்றைய தினம் சூரியனுக்கு உற்சவம் பார்த்திருந்தோம். பத்தொன்பதாம் நாள் காலை, இருபதாம் நாள் காலை சந்தான கோபாலருக்கு உற்சவம், கண்ணனுக்கு உற்சவம், பல உற்சவங்கள் நல்லூரில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தர்கள் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய மாலை இருபதாம் நாள் மாலை திருவிழா. சுவாமி ஒரு வித்தியாசமான சுவாமி வாகனத்திலே வெளிவீதியில் வருவார். தொடர்ச்சியாக அணைந்திருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. பல காணொலிகள், நல்லூருடைய காணொலிகள் மட்டுமில்லை, என்னுடைய யூடியூப் தளத்தில் பல காணொலிகள் வரும். மறக்காம தொடர்ச்சியாக பாருங்க. அடுத்த காணொலிகள் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்களால் மாணவி vithudot.